ஓம் சக்தி. செவ்வாடை அணிபவர் எல்லாம் எவ்வளவு விதையை தூவினாலும் அவ்வளவு விதையும் முளைப்பது இல்லை, ஓரளவே முளைக்கின்றன. அதுபோல செவ்வாடை அணிபவர் எத்தனை பேரானாலும் அத்தனை பேரும் செவ்வாடை தொண்டர்களாக ஆகிவிட முடியாது. அன்னையின் அருள்வாக்கு. அருள்வாக்கு என்ற பாத்திரம் என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.